Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கடையில் வாங்குகிற இடியாப்பம் மாவு வச்சு எப்படி சாஃப்டாக இடியாப்பம் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டம்ளர் எடுத்து ஒன்றரை டம்ளர் தண்ணியை வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து கொஞ்சமாக சால்ட், அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி இதை நல்லா பாயில் பண்ண விடுங்க. இதோட ஒரு டீஸ்பூன் வந்து கீயும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த டம்ளரில் தண்ணி மெஷர் பண்ணமோ அதே டம்ளர் எடுத்து ஒரு டம்ளர் வந்து மாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டம்ளர் மாவுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி நமக்கு தேவைப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்ல பாயிலிங் ஸ்டேஜில் இருக்கும் போதே நம்ம மாவை ஆட் பண்ணி இந்த மாதிரி கிண்டிடணுங்க. நல்ல மாவு உங்களுக்கு வெந்த பதம் நல்லா தெரியும். இதுலேயும் ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த மாவு வந்து குக் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா எல்லா மாவும் எல்லாத்தையும் ஸ்க்ராப் பண்ணி எடுத்துட்டு கவர் பண்ணி ஒரு மினிமம் டென் மினிட்ஸ் ஆகுது அதை ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாவு எடுத்து நல்லா நம்ம கை சூடு படுற அளவுக்கு இருக்குங்க. ஸோ கையை வச்சு நல்லா மாவை பிசைஞ்சிங்கன்னா நமக்கு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா ஒரு பால் மாதிரி நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்து ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாதுங்க, ஒட்டக்கூடாது. லைட்டாக கீ அப்ளை பண்ணி நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா அழகாக டுகெதர் எல்லாமே ஒரு பால் மாதிரி வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் வார்மாக ஹாட்டாக தாங்க இருக்கும். பட் நம்ம கை பொறுக்கிற அளவு சூடு தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இடியாப்பம் புளிவோம்ல, அதை எடுத்து நல்ல ஒரு ரவுண்டு பால் மாதிரி எடுத்து உள்ளே போட்டு அழகாக பிசைஞ்சு இடியாப்பம் புழிஞ்சிடலாம். இது சைட்லலாம் மறக்காமல் நெய் தடவிக்கோங்க. ஸோ that ரொம்ப மாவு வந்து அந்த மிஷினில் ஒட்டாது. உங்களுக்கு இது மாவு நீங்கள் ஃபில் பண்ணும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இப்போ மாவு ஹார்டாக இருந்ததுன்னா புளியறதும் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக அந்த மாதிரி இருக்காது. இந்த பர்ஃபெக்ட் ரேஷியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா இடியாப்பம் நிஜமாவே ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ஓகே, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டு மாவுக்குமே இதே ரேஷியோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாங்க. நைன்டி நைன் பர்சன்ட் பர்ஃபெக்டாக வரும். Sometimes like one or two tablespoons hot water நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் சுடு தண்ணி வந்து லைட்டாக எக்ஸஸாக நீங்கள் பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸோ மாவு பிசையும் போது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி பார்த்து நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இடியாப்பம் ஃபுல்லாக புழிஞ்சு கரெக்டாக ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் போல் ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சுங்க. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது அழகாக பிளேட்லேயும் ஒட்டாமல், பிளேட்டெல்லாம் நான் க்ரீஸ் பண்ணவே கிடையாது, ஒட்டாமல் சூப்பராக சாஃப்டான இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க இந்த டம்ளரோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம்ஸுங்க. ஸோ அதில் வந்து எவ்வளோ இடியாப்பம் வந்துச்சு, இந்த மாதிரி தட்டு இடியாப்பம் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி எட்டு இடியாப்பம் வந்துச்சுங்க. ஸோ ஒரு குட்டி ஃபேமிலிக்கு தாராளமாக ஒரு கப் நம்ம எடுத்து செஞ்சோம்னா போதுமானதாக இருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் இடியாப்ப மாவு வந்து ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் வச்சுட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரவே வராதுங்க. ஸோ ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்க ட்ரை பண்ணுங்கள். Like one or two months அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு யூஸ் பண்ணாலும் இந்த டெக்ஸ்சர் கண்டிப்பாக அதில் வர்றது கிடையாது. அடுத்து முக்கியமானது நம்ம பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா இதோட ஸ்டீம் பண்ணுற டைமிங்க. ஸ்டீம் பண்ணுறதுக்கு வந்து exactly eight to ten minutes தாங்க ஆகும். அதுக்கு மேலே நீங்கள் ஜாஸ்தியாக பண்ணும் போது இடியாப்பம் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. ஐ மீன் அவ்வளோ சாஃப்டாக அந்த மாதிரி உதிரி உதிரியாக வராது, ரொம்ப சாகி ஆகிடும். ஏன்னா அந்த தண்ணி எல்லாம் ட்ரிப் ஆகி கீழே இருக்கிற பிளேட்டில் இருக்க இடியாப்பம் எல்லாம் ரொம்ப சாகி ஆகிடும். ஸோ கரெக்டாக அந்த டைம் நோட்டீஸ் பண்ணி eight to ten minutes max to maximum cook பண்ண பாருங்கள். அதுக்கு மேலே குக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வீடியோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும் இடியாப்பம் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இது சுட சுட நம்ம கொத்துக்கறியோ இல்லை தேங்காய் பாலோ யூஸ் பண்ணி சர்வ் பண்ணும்போது பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப பிடிக்குங்க. இடியாப்பமோட டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதே மெஷர்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.